நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குங்க சார் எங்களுக்கு.
எப்படி? Okay
நிறைய என்கொயரிஸ் கால்ஸ் வந்துச்சு.
okay okay
நேரடியாக வந்து பார்க்குற கஸ்டமர் நிறைய பேர் நிறைய மிஷினும் வாங்கியிருக்காங்க. Triple R Embro solution sir எங்க கம்பெனியோட நேம்.
okay okay
இது computer embroidering machine. Chennai, Salem, Coimbatore, Madurai, தமிழ்நாட்டில் நாலு பிரான்ச் இருக்கு.
okay okay
ஹெட் office வந்து ஹைதராபாத் தான். பெங்களூர்ல குண்டூர், விஜயவாடா, நிறைய மைசூர் நிறைய branch இருக்குங்க சார் எங்களுக்கு.
okay
நீங்க ஏஜ் பார்த்து வாங்கணுமா இல்ல வயசாயிடுச்சு நாங்க வாங்க வேணாம் அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
சரி,
நீங்க எல்லாரும் வாங்கி இதை வந்து நீங்க யூஸ் பண்ணலாம். ஆனா இதுவே வீட்டுல இருந்து இப்ப சின்ன பசங்களா இருக்காங்க, இருந்தாலும் எங்களுக்கு இன்கம் வேணுங்க, நாங்களே சம்பாதிக்கணும் அப்படின்னா நீங்க தாராளமா அந்த மிஷின் வாங்கி வீட்லயே போட்டு நீங்க ரன் பண்ணலாம்.
ஓகே, இது வாங்கலாம்.
நீங்க இதுல சுடிதார் போடலாம், சாரி போட்டுக்கலாம், உங்களுக்கு லோகோ போட்டுக்கலாம், ஷர்ட், டி ஷர்ட், கேப்புக்கு.
ம் ஓகே ஓ ஓகே
ஏன்னா இதோட அஞ்சு செட் ஃப்ரேம் நாங்க கொடுக்குறோம், அடிஷனல் ஃப்ரேம் உங்களுக்கு கொடுக்குறோம்.
ஓகே இந்த மிஷினோட நீங்கள் அட அது கொடுத்துருவீங்க.
அதனால நீங்க ஆமா ஆமா கொடுக்குறோம். அதனால அதெல்லாம் நீங்க லோகோ எல்லாம் போட்டுக்கலாம்.
இது ஓகே.
ரொம்ப ஈஸிங்க சார், ஒண்ணுமே இல்ல, ஒரு நாலே ஆப்ஷன் தான் உங்களுக்கு.
ஆ நாலே ஆப்ஷன் தானா? ஓகே
ஆமா, உங்களுக்கு இது பாருங்க, ஒரு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஒரு டிசைன் செலக்ட் பண்ணும்.
ஓகே ஆ
இப்போ நாங்க ஸ்லீவ் இப்போ பேக் நெக் முடிஞ்சிருச்சு.
ஓகே பேக் முடிஞ்சிச்சு.
இப்போ இந்த பிளவுஸ்ல பேக் நெக் முடிச்சிட்டோம்.
ஓகே ஸ்லீவ் ஓகே
ஆமா, இப்போ ஸ்லீவ் தான் நம்ம போட போறோம். அப்ப ஸ்லீவ் நம்ம டச் பண்ணி இப்படி ஓப்பன் பண்ணி பாத்துக்கலாம். நீங்க ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் உங்களுக்கு டிசைன் செலக்ட் பண்றதுதான்.
ஓகே
செகண்ட் ஆப்ஷன் இது டைரக்ஷன்.
ஆ
நீங்க எந்த பக்கம் வேணாலும் டைரக்ஷனை மாத்திக்கலாம்.
ஓகே, எப்படி வேணுமோ நம்ம இஷ்டம்.
ஆமா, டைரக்ஷன் உங்களுக்கு எந்த பக்கம் நான் மார்க் பண்ணியிருக்கேங்க, நான் இந்த சைடு தான் மார்க் பண்றேன், ஆப்போசிட் சைடு நீங்க தாராளமா டைரக்ஷனை மாத்திக்கோங்க.
ஓகே ஓகே
தேர்டு வந்து உங்களுக்கு கலர்ஸ், உங்களுக்கு எந்த கலர்ஸ் தேவைப்படுதோ இது வந்து பன்னெண்டு கலர் உள்ளது.
ஓகே ஆ ஆ
இது ஃபோர்த் ஆப்ஷன் உங்களுக்கு ஃப்ரேம் செக் பண்ணிக்கிறது தான். ஒரு டிசைனை எப்படி நம்ம அந்த ஃப்ரேம்ல உட்கார வைக்கிறோன்றதான் கணக்கு.
இப்போ அந்த இடத்துல கரெக்டாக நம்மளுக்கு அந்த டிசைன் வரும்.
ஆமா, வேணும் உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ, எந்த இடத்துல எவ்வளவு மெஷர்மெண்ட்ல வேணும் ஃபர்ஸ்ட்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா சென்னையில் வடபழனியில் பார்த்தீங்கன்னா triple R Embro solution embroidering ஷாப்புக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இது முன்னாடி வந்து ஒரு ரெண்டோ மூணு வீடியோ பண்ணியிருக்கோம். நல்ல ரெஸ்பான்ஸ், நிறைய பேர் கஸ்டமர்ஸ் வந்து பிசினஸுக்காக இந்த மிஷின் வந்து பர்ச்சேஸ் பண்ணி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காங்க. ஃபீட்பேக் சூப்பராக இருக்கு. இவங்களும் நல்ல குவாலிட்டியான மிஷின்ஸ் வந்து கஸ்டமருக்கு வந்து கொடுக்குறாங்க. சேல்ஸ் சர்வீஸ் வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்கும். நிறைய இடத்துல சேல்ஸ் பண்றாங்க, பட் சர்வீஸ் வந்து சுத்தமாக நல்லா இருக்காது. பட் ட்ரிபிள் ஆர் எம்ப்ரோ சொல்யூஷன்ல சேல்ஸ் சர்வீஸ் பக்காவா இருக்கும். இந்த ஷாப்போட லொகேஷன் பார்த்தீங்கன்னா சென்னையில வடபழனி மெட்ரோல இருந்து ரொம்ப ரொம்ப பக்கம், வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். சிவன் கோயில் ரொம்ப ஃபேமஸ். ஃப்ரண்ட் இல்லாம பேக் சைட்ல பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் ஃபீட் ரோடு இருக்கும். அப்படியே ஆப்போசிட் பாருங்க ஆனந்த் அபார்ட்மெண்ட்ஸ். அந்த அபார்ட்மெண்ட்ஸுக்குள்ள தான் இந்த ஷாப் வந்து லொகேட்டா இருக்கு. ஸோ இன்னொரு ஒரு லேண்ட்மார்க் பாத்தீங்கன்னா சரஸ்வதி மியூசிக்கல்ஸ் இருக்கும். அது பக்கத்துல தான் அபார்ட்மெண்ட்ஸ். அந்த அபார்ட்மெண்ட்ஸ்ல தான் இந்த ஷாப் வந்து லொகேட்டா இருக்கு. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கூகுள் மேப்ல போயிட்டு triple R Embro solution Chennai Vadapalani போட்டாவே போதும், டேரக்டா இந்த ஷாப் வந்து நீங்க வந்துடலாம். டோட்டலா தமிழ்நாட்டுல உங்களுக்கு நாலு பிரான்ச்சஸ் இருக்கு. ஹெட் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத், பெங்களூர்ல பிரான்ச்சஸ் வச்சிருக்காங்க. ஸோ இங்க பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கம்ப்யூட்டர் எம்ப்ராய்டிங் மிஷின் வந்து சேல்ஸ் பண்றாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிசினஸ்க்கு, நீங்க டைலரிங் ஷாப் வச்சிருக்கீங்க, இல்ல பெரிய போட்டிக்கு ஷாப் வச்சிருக்கீங்க, இல்ல நான் வீட்டில் வந்து ஒரு சின்னதா பிசினஸ் பண்ணணும் அப்படின்னா தாராளமா இந்த மிஷின் வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மினிமம் ஒரு நாளைக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாயில இருந்து மூவாயிரம் ரூபாய் வரைக்கும் நீங்க வந்து தாராளமா ஏர்ன் பண்ணலாம். ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. பட் எதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், எந்த பிசினஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளாரிட்டி இல்லாம இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் இது வந்து சூப்பரான ஒரு ஆப்ஷன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாத்தீங்கன்னா இந்த மிஷின்ஸ்னால நம்மளுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ், இதுல என்னென்ன பண்ணலாம், இவங்க சைட்ல இருந்து மிஷின் கூட என்னென்ன கொடுக்குறாங்க எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். மேடம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேங்க சார்.
ஓகே, ஸோ நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு வீடியோ பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க
ஸோ கஸ்டமர் சைட்ல இருந்து எப்படி மேடம் உங்களுக்கு சப்போர்ட் கொடுத்தாங்க?
இல்லை சார், நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குங்க சார்.
ரெஸ்பான்ஸ் எப்படி?
எங்களுக்கு நிறைய என்கொயரிஸ் கால்ஸ் வந்துச்சு.
ஓகே ஓகே
நேரடியாக வந்து பார்க்குற கஸ்டமர் நிறைய பேர், நிறைய மிஷினும் வாங்கியிருக்காங்க.
ஓகே வாங்கியிருக்காங்க.
ஆமாம், நம்ம சேனலில் நல்லா நல்ல response.
Okay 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 thank you. So இப்போ வந்து புது சப்ஸ்கிரைபர்ஸ் பார்ப்பாங்க, புது கஸ்டமர்ஸும் பார்ப்பாங்க. அவங்களுக்காக உங்க கம்பெனி நேம் சொல்லிட்டு உங்க கம்பெனி எங்க இருக்கு, தமிழ்நாட்டில் எங்கெங்க பிரான்ச்சஸ் இருக்கு டீட்டெயிலாக சொல்லிடுங்க.
சரிங்க சார். சார் இது வந்து triple R Embro solution sir எங்கள் கம்பெனியோட நேமு.
Okay okay Okay
இது computer embroidering machine. எங்களுக்கு பிரான்ச் வந்து சென்னை, சேலம், கோயம்புத்தூர், மதுரை.
okay நாலு பிரான்ச்சு.
தமிழ்நாட்டில் நாலு பிரான்ச் இருக்கு. ஆமாம். அப்புறம் இதில் ஹைதராபாத், பெங்களூர்ல இருக்குங்க சார்.
ஓகே, ஹெட் ஆஃபீஸ் எங்க மேடம் இருக்கு?
ஹெட் office வந்து ஹைதராபாத் தான்.
Okay
பெங்களூர்ல குண்டூர், விஜயவாடா, நிறைய மைசூர், நிறைய branch இருக்குங்க சார் எங்களுக்கு.
okay ஓகே ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் embroidery machine மட்டும் தான் சேல் பண்றீங்க.
ஒன்லி எம்ப்ரா ஆமாம் சார், ஒன்லி embroidery machine தான்
ஓகே, இது யார் யாரெல்லாம் மேடம் வாங்கலாம்?
சார். எல்லாருமே வாங்கலாம்.
சரி
நீங்க ஏஜ் பார்த்து வாங்கணுமா, இல்ல வயசாயிடுச்சு நாங்க வாங்க வேணாம் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
சரி,
நீங்க எல்லாரும் வாங்கி இதை வந்து நீங்க யூஸ் பண்ணலாம்.
ஓகே. இப்போ இது வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு அவங்க கிட்ட கேஷ் இருக்கும்.
ஆமாங்க,
ஆனா எந்த பிசினஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சுத்தமா ஐடியா இருக்காது.
கண்டிப்பா
அவங்கெல்லாம் இது கண்டிப்பா எடுத்து பண்ணலாமா மேடம்?
சார். நிறைய பேர் இப்ப வீட்டுல இருந்துட்டே தான் ஒர்க் பண்ணணும், பசங்களை பாத்துக்கிறதுனால ஸ்கூல் கூட்டு போறது வைக்கிறது.
ஆமா.
இப்ப எனக்கே கூட நான் எனக்கும் பசங்க சின்ன பசங்க அளவுக்கு நான் ஒர்க் பண்ணல. நான் டெய்லரிங் மட்டும் தெரிஞ்சுட்டு மிஷின்ல வீட்டுல தையல் மிஷின் வாங்கி போட்டு டெய்லரிங் மட்டும் தச்சிட்டு இருந்தேன்.
ஓகே ஓகே
இப்ப பசங்க ஓரளவுக்கு வளர்ந்துட்டாங்க, அதுக்கப்புறம் ஒர்க் பண்ணலான்றதுனால நம்ம இங்க வரோம்.
ஓகே
ஆனா இதுவே வீட்டுல இருந்து இப்ப சின்ன பசங்களா இருக்காங்க, இருந்தாலும் எங்களுக்கு இன்கம் வேணுங்க, நாங்களே சம்பாதிக்கணும் அப்படின்னா நீங்க தாராளமா அந்த மிஷின் வாங்கி வீட்லயே போட்டு நீங்க ரன் பண்ணலாம்.
ஓகே, இது வாங்கலாம். ஓகே, ஸோ ம்
ஏன்னா இப்ப எல்லாருமே இம்பார்ட்டன்ட் வந்து துணிக்கு கொடுக்குறாங்க.
ஆ ரைட்டு,
நம்ம டிசைன்ஸ் நிறைய பிளவுஸ், சாரீஸ், சுடிதார், எதை நீங்க யூடியூப் பார்த்தாலே நிறைய வருது. சாரீஸ் பத்தி தான் நிறைய வருது.
கண்டிப்பா.
அதுக்கு டிசைனர் பிளவுஸ் நிறைய தேடுறாங்க.
ஆமா.
அப்ப இது யூஸ் ஆமா ஆமா எம்ப்ராய்டிங், ஆரி ஒர்க் அது இதுன்னு கேக்குறாங்க.
ஸோ பிளெயினா நிறைய பேர் யூஸ் பண்ண மாட்டேன்றாங்க மேடம். கண்டிப்பா அந்த டிசைன், எம்ப்ராய்டரி ஒர்க்கு அந்த மாதிரி நிறைய லைக் பண்றாங்க. கண்டிப்பா.
ஆரி எங்கள்கிட்ட இப்போதைக்கு இருக்கு.
ஓகே ஓகே, ஆரி ஒர்க் இது.
டிவைஸ் வந்து இதுல அட்டாச் தான் பண்ணிக்கணும். இப்ப ஆரி ஆமா ஆமா ஆரி ஒர்க் டிவைஸ் உங்களுக்கு வேணா இதுல டிவைஸ் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். இது இப்ப காமிக்கிறதும் இல்லை, எம்ப்ராய்டிங் மட்டும் காமிச்சிட்டு இருக்கோம்
சரி, ஓகே ஓகே. இதுல என்னென்ன வெரைட்டிஸ் வச்சிருக்கீங்க மிஷின்ஸ்ல?
சார். எங்கள்கிட்ட நாலு அஞ்சு மிஷின் இருக்குங்க சார் உங்களுக்கு வெரைட்டி.
ஆ
இதுல வந்து இது வந்து சி பாடின்னு சொல்லுவோம், கிளாசிக் சி பாடின்னு சொல்றோம் இந்த மிஷினை.
ஓகே ஓகே, டுவெண்ட்டிக்கு தேர்ட்டி டூ அந்த frame size.
டுவெண்ட்டிக்கு தேர்ட்டி டூ இந்த ஃப்ரேம். ஆமா சார், இந்த ஃப்ரேம் Size உங்களுக்கு எங்களுக்கு இதுல இருந்து பாருங்க, கிளாசிக் மாடல் இருக்கு, butterfly இருக்கு, அது மாதிரி டபுள் கட் இருக்கு.
Okay okay ஓகே ஓகே
அதே மாதிரி உங்களுக்கு ஃபியூச்சர் மாடல் டுவெண்ட்டிக்கு ஃபார்ட்டி எயிட்.
ம் ஓ டுவெண்ட்டிக்கு ஃபார்ட்டி எயிட்டு.
ஆமாம் சார், இந்த மாடல்லாம் எங்கள்கிட்ட இருக்குங்க சார் உங்களுக்கு.
ஓகே ஓகே. ஸோ இப்போ கஸ்டமர் வந்து புதுசு மேடம், இப்போ தான் ஃபர்ஸ்ட் வாங்குறாங்க.
ம்
அவங்க வந்து எந்த மாடல் ப்ரிஃபர் பண்ணலாம்?
சார் உங்களுக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டிக்கு தேர்ட்டி டூ இந்த மிஷின் வாங்கலாம் நீங்கள்.
வாங்கலாம்.
எங்களுக்கு நிறைய வந்து ஃபியூச்சர் மாடலும் இது நல்லா போயிட்டு இருக்கு.
ஓகே
உங்களுக்கு இது சி பாடின்னு சொல்கிறோம், இது நல்லாவே போயிட்டு இருக்குங்க சார் எங்களுக்கு.
ம் ஓகே
ஏன்னா இது புதுசாக நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் ஆரம்பிக்கிறோம் ஒரு பிஸ்னஸ். நாங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கே ஒரு ப்ளவுஸ் தான் போட போகிறோம், ஒரு சுடிதார் போடுறோம் அப்படின்னா நீங்கள் இதில் சுடிதார் போடலாம், சாரீ போட்டுக்கலாம், உங்களுக்கு லோகோ போட்டுக்கலாம், ஷர்ட்டு, டிஷர்ட்டு, கேப்புக்கு.
ஓகே ம் ம் ஓகே ஓ ஓகே
ஏன்னா இதோட அஞ்சு செட்டு ஃப்ரேம் நாங்கள் கொடுக்குறோம், அடிஷ்னல் ஃப்ரேம் உங்களுக்கு கொடுக்குறோம்.
ஓகே.
அதனால நீங்கள் ஆமாம் ஆமாம் கொடுக்குறோம்.
இந்த மிஷினோட நீங்க அட அது கொடுத்துருவீங்க.
அதனால அதெல்லாம் நீங்கள் லோகோலாம் போட்டுக்கலாம்.
ஓகே.
ஒரு கஸ்டமர் கூட எங்கள்கிட்ட வாங்கிட்டு ஜூட் பேக் இருக்குல்ல சார், அதில் டிசைன் பண்ணி பிஸ்னஸ் பண்ணுறாங்க.
ம் ஆமா, ஜூட் பேக்ல.
ஆமாம் ஆமாம், உங்களுக்கு அவங்க வந்து மிஷின் வாங்கினப்ப பிளவுஸ்க்குன்னு சொல்லி கேட்டாங்க.
ஓ சரி.
அப்புறம் பார்த்தா ஜூட் பேக் நானே கஸ்டமர் அவங்களுக்கு அனுப்பியிருக்கேன், உங்களுக்கு ஜூட் பேக்ல டிசைன் வேணுமா அனுப்புங்க இன்னும் அவங்க நம்பர் தான் நான் கொடுத்துட்டு இருக்கேன்.
ஐயோ. ஆ ஓகே. ஓகே, அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு.
ஆமா, நல்லா இருக்கு, நல்லா இருக்குங்க சார்.
ஓகே, இப்போ இந்த மிஷின் வாங்குறவங்களுக்கு வந்து உங்க சைட்ல இருந்து என்னென்ன மெட்டீரியல்ஸ் வந்து நீங்க கொடுப்பீங்க மேடம்?
சார் உங்க மிஷினோட நாங்கள் உங்களுக்கு வந்து மெட்டீரியல்னா வந்து பன்னெண்டு கலர் த்ரெட்டு கொடுப்போம் உங்களுக்கு.
ம். ரெட்டு கொடுத்துருவீங்க.
ஆமா, உங்களுக்கு சில்க் த்ரெட்டு ஜரி ரெண்டு கோன் கொடுப்போம்.
ஓகே. ம். ஓகே.
அதே மாதிரி உங்களுக்கு டிசைன்ஸ் மூவாயிரம் டிசைன்ஸ் கொடுக்குறோம் சார்.
ஓகே.
மூவாயிரம் டிசைன்ஸ் கொடுத்துட்டு கேட்லாக்கும் கொடுக்குறோம்.
ஓகே, கேட்லாக்.
இந்த கேட்லாக்கும் கொடுத்துட்றோம் உங்களுக்கு.
ஓகே. ம்.
இன்னொரு கேட்லாக்கும் கொடுக்குறோம் அதே மாதிரி.
ஓகே, இப்போ நீங்கள் டிசைன்ஸ் கொடுக்குறேன்னு சொன்னீங்களா, அது எப்படி மேடம் கொடுப்பீங்க?
ஆமாம் சார். சார் ஒரு ஒரு டிசைனா ஒரு பிளவுஸ்க்கு பேக்கு ஃப்ரண்ட் ஸ்லீவு அதோட சேர்த்து அந்த புட்டாஸ் போட்டுருக்கோம் பாருங்க.
ஸ்லீவ். ஓகே.
அதோட சேர்த்தாதான் ஒரு டிசைன்.
ஓகே,
அதுல இதே மாதிரி மூவாயிரம் டிசைன்ஸ் கொடுக்குறோம். அதுல பிளவுஸ்க்கு இருக்கு, சுடிதாருக்கு இருக்கு, அப்புறம் குழந்தைங்க பட்டு பாவாடை சட்டை அந்த நெக் இருக்கு.
நீங்கள் கொடுப்பீங்க. ம். ம். ஓகே.
இந்த பாருங்க, சுடிதார் நெக்கு தான் இது உங்களுக்கு.
ஓ, சுடிதார் தான்.
ஆமா, இது சுடிதார் நெக்கு.
ஓகே.
இதையே குழந்தைங்களுக்கு பட்டு பாவாடை சட்டைக்கும் போட்டுக்கலாம் நெக்கு நம்ம.
ஓகே.
அதே மாதிரி இப்ப எல்லாம் பெல்ட் போடுறாங்க, அந்த பெல்ட் டிசைனும் நாங்க கொடுக்குறோம் உங்களுக்கு.
ம். ஓகே,
ஆமா, ஏன்னா இப்ப எல்லாரும் சாரியோ சுடிதாரோ, சுடிதார் கூட இல்ல ஃப்ராக் மாதிரி போடுறவங்க அவங்களும் பெல்ட் போடுறாங்க, சாரி கட்டுறவங்க அவங்களும் பெல்ட்.
பெல்ட் போடுறாங்க, அவங்களும் பெல்ட் தான் போடுறாங்க.
அதுலயே எம்ப்ராய்டிங் போட்ட பெல்ட்டும் நம்ம போட்டுக்கலாம். அந்த டிசைன்ஸும் நாங்க கொடுக்குறோம் உங்களுக்கு.
ஓகே. ஓகே.
சாரீஸ்க்கும் இருக்க டிசைன்ஸும் நீங்க போட்டுக்கலாம்.
ம். ம்.
அதே மாதிரி உங்களுக்கு வந்து இதுல ஸ்டிக்கர், நீங்க மிரர் வந்து ஸ்டிக்கர் மிரர் பண்ணலாம்.
ஓகே.
அந்த டிசைன் இதுல பண்ணிக்கலாம் சார் உங்களுக்கு.
ம். Okay okay. So இப்போ இந்த டிசைன்ஸ் எப்படி நம்மளுக்கு டிஃபால்ட்டாக மிஷின்லேயே இருக்குமா மேடம்? அந்த
இல்ல சார், நாங்க பென்ட்ரைவர் ஆமாம் சார், பட் உங்களுக்கு நாங்க பென் டிரைவர்ல கொடுத்துருவோம்.
ஓ ஓ அதில் கொடுத்துருவீங்களா?
மூவாயிரம் டிசைன்ஸ் உங்களுக்கு பென் டிரைவர்ல கொடுப்போம். ஆமா, நீங்க பென் டிரைவர்ல சேவ் பண்ணி நாங்க உங்களுக்கு மூவாயிரம் டிசைன் கொடுப்போம்.
ஓகே.
அதுமே நியூ டிசைன்ஸ் அப்டேட் பண்ணுவோம். இந்த மூணாயிரம் டிசைன் இல்லாம நியூ ஏதாவது டிசைன்ஸ் வருது அப்படின்னா உங்களுக்கு நாங்க அப்டேட் பண்ணிடுவோம் சார், கொடுத்துருவோம்.
ஓகே. ம். ஓகே. ஓகே, அது நீங்கள் இது பண்ணுவீங்க.
அதெல்லாம் ஃப்ரீ தான் உங்களுக்கு கொடுக்குறோம்.
ஓகே, இப்போ இந்த மிஷின் வாங்குறாங்க மேடம், அவங்களுக்கு எதுவுமே தெரியாதுல்ல எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு ஸ்பெஷலாக ஏதாச்சும் ட்ரைனிங் கொடுப்பீங்களா?
ஆமாங்க சார். ஆமா சார், நாங்க ட்ரைனிங் கொடுக்குறோம். மிஷின் ஏன்னா புதுசா ஃப்ரெஷ்ஷா வாங்குறவங்களுக்கு ட்ரைனிங் கண்டிப்பா கொடுக்குறோம்.
ஓகே.
இப்போ மிஷின் நீங்க வாங்குனீங்கன்னா டெலிவரி ஃப்ரீ, Installation free.
சரி. ம். Okay.
உங்களுக்கு ரெண்டு நாள் எங்க டெக்னீஷியன் அங்கேயே வந்து ரெண்டு நாள் ட்ரைனிங் கொடுப்பாங்க.
ஓகே.
இல்லைங்க எனக்கு அந்த ரெண்டு நாள் பத்தலைங்க, நான் ஃப்ரெஷ்ஷுங்க, கொஞ்சம் எனக்கு புரியலைங்க, டக்குன்னு புரிஞ்சுக்க முடியாதுங்க, நேரடியாவே வந்துக்கிறோம் அப்படின்னா எந்த உங்களுக்கு ஆப்போசிட்ல நியர்பை எங்க பக்கமா இருக்கோ, எந்த பிரான்ச் பக்கமா இருக்கோ, சேலத்துக்கு போறதுனாலும் போகலாம், நீங்க கோயம்புத்தூர் போறதுனா போகலாம், மதுரை போற, சென்னைக்கு வர்றதுனால வரலாம்.
சரி. ஆ. கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ ஆ. ஓகே. ம். Okay. Okay.
உங்களுக்கு செவன் டேஸ் கம்ப்ளீட்டா ஒன் வீக் உங்களுக்கு ஃப்ரீ ட்ரைனிங் தான். டென் தேர்ட்டில இருந்து சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் நீங்க ஃபுல் டே இருந்து கூட கத்துக்கலாம்.
Free training. Okay okay. இந்த மிஷின் யூஸ் பண்ணுறது ஈஸியாக இல்லை எப்படி மேடம் இது?
ரொம்ப ஈஸிங்க சார், ஒண்ணுமே இல்லை, ஒரு நாலே ஆப்ஷன் தான் உங்களுக்கு.
ஓகே. ஆ, நாலே ஆப்ஷன் தானா?
ஆமா, உங்களுக்கு இது பாருங்க, ஒரு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஒரு டிசைன் செலக்ட் பண்ணுவோம்.
ஓகே. ஓகே. ஆ.
இப்போ நாங்க ஸ்லீவு இப்போ பேக் நெக்கு முடிஞ்சிருச்சு.
ஓகே, பேக் முடிஞ்சிச்சு.
இப்போ இந்த பிளவுஸ்ல பேக் நெக் முடிச்சிட்டோம்.
Okay.
ஆமா, இப்போ ஸ்லீவ் தான் நம்ம போட போறோம்.
ஸ்லீவ். Okay.
அப்ப ஸ்லீவ் நம்ம டச் பண்ணி இப்படி ஓப்பன் பண்ணி பாத்துக்கலாம். நீங்க ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் உங்களுக்கு டிசைன் செலக்ட் பண்றதுதான்.
ஓகே. ஓகே.
இதுதான் ஸ்லீவ் உங்களுக்கு.
ஓகே.
அதுவே செகண்ட் ஆப்ஷன், இது டைரக்ஷன்.
ஆ. ஓகே.
நீங்க எந்த பக்கம் மார்க் டைரக்ஷன்ல வச்சிருக்கீங்களோ மார்க்கிங், அந்த டைரக்ஷன்ல நீங்க இங்க பாருங்க நாலு ஆப்ஷனுமே மாத்தலாம்.
ஓகே okay.
நீங்க எந்த பக்கம் வேணாலும் டைரக்ஷனை மாத்திக்கலாம்.
ஓகே, எப்படி வேணுமோ நம்ம இஷ்டம்.
ஆமா, டைரக்ஷன் உங்களுக்கு எந்த பக்கம் நான் மார்க் பண்ணியிருக்கேங்க, நான் இந்த சைடு தான் mark பண்றேன், ஆப்போசிட் சைடுனா நீங்க தாராளமா டைரக்ஷனை மாத்திக்கோங்க.
Okay okay okay.
இது செகண்ட் ஆப்ஷன்.
செகண்டு.
தேர்டு வந்து உங்களுக்கு கலர்ஸ், உங்களுக்கு எந்த Colours தேவைப்படுதோ இது வந்து பன்னெண்டு கலர் உள்ளது, டுவெல் நீடில் உள்ளது.
Okay. ஆ ஆ ஓ, பன்னெண்டு கலரா?
ஆமா, இதுல பன்னெண்டு கலர் இருக்கு உங்களுக்கு.
ஓகே.
நீங்க பன்னெண்டு கலர்ல நீங்க என்ன கலர் வேணுமோ சூஸ் பண்ணிக்கலாம், அது உங்களோட சாய்ஸ்.
ம் ஓகே ஓகே. ம்
என்னன்னா உங்க சாரீ என்ன கலர்ல நீங்க போட்டிருக்கீங்களோ பிளவுஸ்க்கு வேணுமோ அதே கலரை நீங்க நீங்க இது பண்ணிக்கலாம், செலக்ட் பண்ணிக்கலாம். இது colours.
okay okay okay
எனக்கு இப்படிதான் வேணும் அப்படின்னா நீங்க இதை பண்ணிக்கலாம் கலர்ஸ்.
okay ஓகே.
third அவ்வளவுதான் சார். இது ஃபோர்த் ஆப்ஷன். உங்களுக்கு ஃப்ரேம் செக் பண்ணிக்கிறது தான். ஒரு டிசைனை எப்படி நம்ம அந்த ஃப்ரேம்ல உட்கார வைக்கிறோன்றதான் கணக்கு. ஃப்ரேம் எங்க இருக்கு எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு பாருங்க, உங்களுக்கு இப்படி நான் வரும்.
ஓ
நீங்க எப்படி வேணாலும் செக் பண்ணிக்கலாம்.
Okay okay.
ஒரு டிசைன் பண்றோம், இந்த டிசைன் இதுக்குள்ளதான் வரணும், இந்த ஃப்ரேம்குள்ள உட்காரணும் உங்களுக்கு.
ஆ
இந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி நீங்க செக் பண்ணிக்கலாம் சார், உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் சார்.
ஓகே ஓகே. அங்கே அட்ஜஸ்ட் பண்ணிக்கணுமா? ஓகே
உங்களுக்கு நாலு ஆப்ஷனுமே இருக்கு, நீங்க அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே
எப்படி வேணாலும் நீங்க மாத்தி வச்சுக்கலாம் சார் டிசைனை.
ஓகே ஓகே. இப்போ அந்த இடத்துல கரெக்டாக நம்மளுக்கு அந்த டிசைன் வரும்.
ஆமா வேணும் உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ, எந்த இடத்துல எவ்வளவு மெஷர்மெண்ட்ல வேணும் ஃபர்ஸ்ட்.
ஓகே ஓகே.
இப்ப சுற்றளவு கை நம்ம ஸ்லீவ் தான் போடுறோம், ஒரு டென் வேணும், டுவெல் வேணும், அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க மெஷர்மெண்ட் மார்க் இங்கே இங்கேயும் ஒரு மார்க் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க மெஷர்மெண்ட் வச்சுக்கலாம்.
ஆ ஆ ஆ ஓகே
ஏன்னா செகண்ட் ஆப்ஷன்ல எக்ஸ் ஒய் உங்களுக்கு இருக்கு. இந்த பாருங்க, நீங்க எக்ஸ் ஒய் இருக்கு, நீங்க எவ்வளவு வேணுமோ அவ்வளவு கூட குறைச்சு வச்சுக்கலாம்.
ஓகே ஓகே. ஆ ஓ, அதில் கொடுத்துக்கலாம். ஓகே ஓகே.
ஆமா, எல்லாமே கிளியர் பண்ணிடுவாங்க சார்.
இதெல்லாம் அந்த ட்ரைனிங்கில் நம்ம super super madam.
எங்க டெக்னீஷியனே கிளியர் பண்ணுவாங்க. அது இல்லாம நீங்க ட்ரைனிங் இங்க வரதுனால வரலாம், இல்லைங்க நாங்க தூரத்துல இருக்கோம் எங்களால வர முடியாதுன்னா வீடியோ கால் தாராளமா பண்ணுங்க.
Okay okay, தாராளமாக பண்ணலாம்.
ஏன்னா வர டெக்னீஷியன் நம்பர் கொடுப்போம், நாங்க இங்க பிரான்ச்ல இருக்கவங்க நம்பர் கொடுப்போம். அது இல்லாம சர்வீஸ் கால் இருக்கு, அவங்க நம்பர் உங்களுக்கு கொடுத்துட்டு வருவோம்.
ஓகே ஓகே,
அவங்களுக்கு நீங்க கால் பண்ணி யாருக்கு வேணாலும் நீங்க கால் பண்ணி டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம்.
கிளியர் பண்ணிக்கலாம்.
நாங்க உடனே கிளியர் பண்ணி கொடுப்போம் உங்களுக்கு.
எனக்கு தெரிஞ்சு அந்த டூ டேஸே போதும்.
போதும். ஆமாம் சார், அதுவே போதும்.
ஏன்னா ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது.
ஆமா ஆமா, நீங்க ஃபோன் யூஸ் பண்ற மாதிரி தானே.
நாலே நாலு ஸ்டெப்பு தான். ஆமாம், அவ்வளோதான், அந்த மாதிரி தான் இருக்குது.
ஆமா ஆமாம் சார்,
ஸோ ரொம்ப ஈஸி டு யூஸ் தான். மேடம், இப்போ இந்த மிஷின் வாங்குறாங்கல்ல, இது எந்த அளவுக்கு நம்மளுக்கு ஏதாச்சும் நீங்கள் வாரண்டி அந்த மாதிரி ஏதாவது கொடுக்குறீங்களா?
ஆமாம் சார், ஒன் இயர் வாரண்டி கொடுக்குறோம், ஒன் இயர் ஃப்ரீ சர்வீஸ் கொடுக்குறோம் சார்.
சரி, Free service.
ஆமாம் சார்.
இப்போ ஃபியூச்சரில் ஏதாச்சும் ஒரு கம்ப்ளைண்ட் வருது, ப்ராப்ளம் வந்தாலும் நீங்கள்
ப்ராப்ளம் ஆமா தாராளமா எங்களுக்கே கால் பண்ணுங்க, நாங்களே டெக்னீஷியன் எல்லா பிரான்ச்லயும்.
ஓ நீங்களே அனுப்பிச்சிருவீங்க.
ஆமா, எல்லா பிரான்ச்லயுமே பக்காவா எங்ககிட்ட சர்வீஸ் பக்காவா இருக்கும் சார்.
அப்போ சர்வீஸ் பக்காவாக இருக்கும். Super super madam.
எல்லா பிரான்ச்லயுமே டெக்னீஷியன் இருக்காங்க.
ஓகே.
உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல நாங்க கிளியர் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓ, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேயே கிளியர் பண்ணிடுவீங்க.
ஆமா ஆமா சார்.
ஏன்னா மெயினாக தான் மேடம் சர்வீஸ்.
ஆமா ஆமாங்க சார்.
ஏன்னா கஸ்டமருக்கு ஒரு டவுட் இருக்கும். ஓகே, சேல்ஸ் பண்ணுறது பண்ணிடுவாங்க, அதுக்கப்புறம் ஏதாவது ப்ராப்ளம்ஸ் வந்ததுன்னா அதுக்கு நம்மளுக்கு சப்போர்ட் வேணும்.
ஆமா இல்ல இல்ல நாங்க உடனே நாங்க கால் பண்ணி என்ன ப்ராப்ளம்ன்றதை வீடியோ கால் பண்ணி பார்ப்போம். கிளியர் பண்ண முடிஞ்சா வீடியோ காலே கிளியர் பண்ணிடுவோம்.
ஓகே ஓகே
இல்லைன்னா டெக்னீஷியன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம் சார். உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல உங்களுக்கு சர்வீஸ் கொடுத்துருவோம் சார்.
ஓகே. ஸோ இப்போ இதில் வந்து நம்ம எம்ப்ராய்டிங் இது பண்ணலாம், லோகோ, அப்புறமா சுடிதார் ஏதோ சொன்னீங்களா மேடம், அதுவும் நம்ம பண்ணலாம்.
ஆமா ஆமாம் சார், சுடிதார் போட்டுக்கலாம் போட்டுக்கலாம் சார். உங்களுக்கு சுடிதார் போட்டுக்கலாம்.
ஓகே, சூப்பர்.
உங்களுக்கு ஃபினிஷிங் எப்படி இருக்கும் அப்படின்னு பாக்குறதுன்னா ஃபினிஷிங் இது ஒரு கஸ்டமர் பிளவுஸ்.
ம்
இப்போ நாங்கள் கஸ்டமர் பிளவுஸ் தான் போட்டு வச்சிருக்கோம்.
கஸ்டமர்.
பாருங்க,
ஓ ஓ, இந்த ஒர்க் இதில் பண்ணாதான் மேடம் சூப்பராக இருக்கு மேடம்.
ஆமாம் சார், இதில் பண்ணது இதில் பண்ணதான் உங்களுக்கு
ஓகே ஓகே மேடம், இந்த மாதிரி டிசைன் போடுறதுக்கு எவ்வளோ நேரம் மேடம் ஆகும் மிஷினில்?
சார். ஒரு டிசைன் வந்து உங்களுக்கு ஒரு ஒன் ஹவர்ல முடிகிற டிசைன்ஸ் எல்லாம் எங்ககிட்ட இருக்கு.
இருக்கு.
அதுவே நீங்க ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ரன் பண்ற டிசைன்ஸ் எங்ககிட்ட இருக்கு.
ஓகே.
டிசைன் எப்படின்னா உங்களுக்கு டிச்சஸ் கணக்கு தான்.
ம்
ஒரு ஒன் ஹவருக்கு இவ்வளோ டிச்சஸ்ன்னு கணக்கு இருக்கு சார்.
ஓகே.
அதில் டிசைனுக்கு ஏற்ற மாதிரி அவர் எடுத்துக்கிறோம் சார் உங்களுக்கு.
ம் ஓகே. சுமாராக ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளோ ப்ளவுசஸ் வரைக்கும் போடலாம் மேடம்?
சார் ஒரு மூணுல இருந்து நாலு ப்ளவுஸ் போடலாம் சார்.
கண்டிப்பாக போடலாம்.
கண்டிப்பாக போடலாம் உங்களுக்கு.
ஓகே ஓகே
உங்களுக்கு தாராளமாக நீங்கள் மூணுல இருந்து நாலு ப்ளவுஸ் போட்டுக்கலாம்.
ஓகே, கம்பல்சரி போட்டுடலாம்.
மினிமம் மூணு ப்ளவுஸ் கம்பல்சரி போடலாம் சார் உங்களுக்கு. ஆமாம், நீங்கள் போட்டுக்கலாம்.
ஓகே. மார்ஜின்ஸ்லாம் எப்படி மேடம்? இப்போ வந்து நீங்கள் இதை பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறீங்களா?
ஆமாம்
கண்டிப்பாக இப்போ வந்து ஆரி ஒர்க்கும் சரி, இல்லை எம்ப்ராய்டரி ஒர்க்கும் சரி, நிறைய பேர் இது பண்ணுறாங்க. அதில் வந்து நம்ம மார்ஜின்ஸ் எவ்வளோ வரைக்கும் நம்ம ஏர்ன் பண்ணலாம் ஒரு நாளைக்கு?
சார், நீங்கள் வந்து இப்போ சிம்பிளாக சொல்கிறேன் சார், ரொம்ப பெருசாக ஹெவி அப்படியெல்லாம் நம்ம வேணாம்.
ம் சரி
ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுறப்ப சிம்பிளாக நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம்.
சரி, போட்டு.
இப்போ இந்த ப்ளவுஸ் நான் போட்டிருக்கேன், இது Customer blouse.
Okay madam.
இது ஒரு ப்ளவுஸ் போட்டிருக்கோம்.
ம்
இப்போ இது ஏழ்நூறு ரூபாயிலிருந்து எட்நூறுபா வரையும், செவன் ஹண்ட்ரட்ல இருந்து எயிட் ஹண்ட்ரட் வரையும் நீங்கள் கொடுக்கலாம் இந்த ப்ளவுஸ்க்கு.
ஓகே ஓகே
இதே மாதிரி ஒரு மூணு ப்ளவுஸ் போட்டால் பார்த்துக்கோங்க, ஒரு ஒன்று ஒரு நாளைக்கு சிம்பிளா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய், ஆ ரெண்டாயிரம் ரூபாய் அப்படி கனெக்ட் பண்ணிக்கோங்க சார்.
ஓகே, ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வந்துடும் மேடம். ஓகே, சூப்பர் மேடம்.
ஏன்னா நம்ம அதை சிம்பிளா ரொம்ப கஷ்டப்படாம வீட்டுல இருந்துட்டே நம்ம பண்றதா இருந்தா இதை இதை பண்ணிக்கலாம் சார்.
ம் அப்புறமா வந்து இது வந்து காஸ்ட் வைஸாக எப்படி மேடம் இருக்கும்?
சார் ரொம்ப அப்படிலாம் இல்லை சார், ரொம்ப அதிகமாலாம் இல்லை.
ரொம்ப அதிகமாக இருக்குமா? ஆ ஓகே
எல்லாரை விட நாங்கள் ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சரி.
நீங்கள் கால் பண்ணுங்க, enquiry பண்ணுறப்ப எல்லா டீட்டெயில்ஸுமே நாங்கள் கொடுக்குறோம்.
Okay
நீங்கள் வாங்குற அளவுக்கு தான் இருக்கும் எங்கள்கிட்ட ப்ரைஸ்.
okay okay okay
நாங்களும் உங்களுக்கு கரெக்டாக இது பண்ணி கொடுத்துருவோம் சார்.
மேடம், இன்னொன்று ஒரு டவுட் மேடம். இப்போ வந்து மிஷின் வந்து நம்ம அந்த டிசைன் கொடுத்துட்டீங்க, அது வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்கு.
ஆமாம்
சடனாக பவர் கட் ஆகுது, அது அது எப்படி மேடம்?
சார், அதுக்கு தான் பவர் கட் ஆகுது அப்படின்னா நிறைய கஸ்டமருக்கு எங்களுக்கு அலைன்மெண்ட் மாறுதுங்க அப்படின்றாங்க.
ஆமாம்.
அந்த அலைன்மெண்ட்லாம் மாறாது.
ஓகே.
ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்க, இப்படி கை வச்சு லைட்டாக அப்படியே நவுத்திடுறாங்க.
ஓ
சின்ன பசங்க குட்டி பசங்க இருக்க இடத்துல. அப்போ அலைன்மெண்ட் மாறுற மாதிரி இருக்குன்னா உங்களுக்கு பவரும் கட் ஆயிடுச்சு, எங்களுக்கு அலைன்மெண்ட் மாறுற மாதிரி இருக்கிறதுனால தான் நாங்கள் யூபிஎஸ் ஒன்று உங்களுக்கு கொடுக்குறோம்.
ஓகே. ஓ, யூபிஎஸும் கொடுத்துட்றீங்க.
யூபிஎஸ் ஃப்ரீயாவே கொடுக்குறோம். உங்களுக்கு ஃபோம் ரோல் அஞ்சு கிலோ கொடுக்குறோம்.
சூப்பர். ஓகே
உங்களுக்கு இதெல்லாம் வந்து ஃப்ரீயாக நாங்கள் கொடுத்துறோம் சார்.
ஓகே, மிஷினோட இதெல்லாம் கொடுத்துட்றீங்க.
மிஷினோடய வந்துடும் உங்களுக்கு. ம் ஆமாம் சார்.
ஓகே. இப்போ வந்து மேடம், இப்போ நம்ம அந்த மிஷின் வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்கு மேடம். த்ரெட் வந்து உங்களுக்கு முடிஞ்சு போயிடுச்சு, அது எப்படி நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்?
சார் உங்களுக்கு த்ரெட்டு கட் ஆயிடுச்சுனோ முடிஞ்சிருச்சுனாலே இங்க வந்து உங்களுக்கு பீப் சவுண்ட் வந்துடும் இந்த இடத்துல.
Beep sound.
ஆமா, மிஷினும் ஆஃப் ஆயிடும் உங்களுக்கு.
ஓகே, machine off ஆகிடுமா?
த்ரெட்டு கட் ஆயிடுச்சுனாலே மிஷின் ஆஃப் ஆயிடும் உங்களுக்கு.
Okay okay
thread உங்களுக்கு ரன்னிங்ல இருக்குன்னா மிஷின் ஆஃப் ஆகுது, கிரீன் லைட் எரியும்.
okay okay
அதுவே த்ரெட்டு கட் ஆயிடுச்சு அப்படின்னா இங்க பீப் சவுண்டும் வந்துடும், மிஷினும் ஆஃப் ஆயிடும் உங்களுக்கு.
ஓகே, off ஆகிடும்.
ஆமா ஆமா, நீங்க த்ரெட்டு கோர்த்துட்டு திரும்பி வந்து ரன் பண்ணி விட்டுக்கலாம்.
அதுக்கப்புறமா நம்ம ஓகே ஓகே
அதே மாதிரி உங்களுக்கு அலைன்மெண்ட் மாறிடுச்சுன்னா நீங்க அலைன்மெண்ட் தாராளமா கால் பண்ணுங்க.
ஓகே ஆ
ஐயோ அலைன்மெண்ட் மாறிடுச்சு அப்படிலாம் இல்ல, திரும்பி கரெக்டா அந்த சென்டர்ல கொண்டு வந்து வச்சு நம்ம நம்ம ரெடி பண்ணிக்கலாம்.
ஓகே
அலைன்மெண்ட் மாறுறது பயம் அந்த இதெல்லாம் கிடையாது. அலைன்மெண்ட் மேக்சிமம் மாறாது.
ம்
இப்படி மாறுதுன்னா சில கஸ்டமர் கேட்கறதுக்கு நான் இந்த வீடியோல தான் சொல்றேன்.
ஓகே,
அலைன்மெண்ட் மாறிடுச்சுன்னா தாராளமா கால் பண்ணுங்க, உங்களுக்கு நாங்க கிளியர் பண்ணி கொடுக்குறோம்.
அது கிளியர் பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமா, சென்டர்ல கொண்டு வந்து வச்சு நீங்க ரன் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே ஓகே. ஸோ எங்கே ஆஃப் ஆயிருக்கோ அங்கேருந்து அப்படியே கண்டினியூ ஆகிடும்.
கண்டினியூ ஆகிடும் உங்களுக்கு. நீங்க ஒன் வீக் இப்போ ஆஃப் பண்ணிட்டு ஒன் வீக் கழிச்சு நாங்கள் எங்கேயோ வெளில போயிட்டாங்க, ஊருக்கு போயிட்டாங்க, திரும்பி வரீங்க, திரும்பி வந்து ரன் பண்ணாலும் அதே இடத்துல இருந்தே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும்.
ஓகே ஓகே ஸ்டார்ட் ஆகும்.
ஆமா, மிஷின் ஏதோ ஆகுமாக்கா?
சூப்பர் மேடம், நல்லா இருக்கு.
நிறைய பேருக்கு டவுட் வருது.
கண்டிப்பாக.
அக்கா நாங்கள் த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ் ஊருக்கு போகிறோம், ஒன்றும் ஆகாது.
ஆ ஆ ஓகே, பண்ணலாம் மேடம்.
ஒன்றும் ஆகாது. நீங்கள் ஆறு மாதம் கழிச்சு கூட வந்து ரன் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை வராது.
இப்போ நீங்கள் மெட்டீரியல் வந்து உங்கள் சைட்லேருந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, அது என்னென்ன கொஞ்சம் காட்ட முடியுமா?
ஆமாம் சார், தாராளமா சார். சார் இதுதான் ஜரி கோனுன்றது.
ஓகே,
இது நாங்கள் ஃப்ரீயாக கொடுக்குறப்ப மிஷினோட ரெண்டு கோன் கொடுப்போம் உங்களுக்கு.
சரி.
இதுல எல்லா கலர்ஸுமே எங்கள்கிட்ட இருக்கு.
ம் ஓகே.
காப்பரு, கோல்டு, சில்வரு, இந்த எல்லோ கோல்டு, உங்களுக்கு எல்லாமே ஜரிக்கோன் எங்கள்கிட்ட இருக்கு.
ம்
மெட்டீரியல் எல்லாமே இருக்கு.
ஓகே.
இது சில்க் த்ரெட் உங்களுக்கு. இது ஆமா, சில்க் த்ரெட்னு சொல்லுவாங்க.
சில்க் த்ரெட். ஓகே. ம் ம்
இதுதான் நம்ம வந்து மிஷினுக்கு போடுவோம். இதுலயே எல்லா கலர்ஸுமே எங்கள்கிட்ட இருக்கு.
ஓகே.
நீங்க உங்களுக்கு வேணும் அப்படின்னா எங்களுக்கு நீங்க நேரடியா வந்து வாங்க முடிஞ்சா எங்கள்கிட்ட நேரடியா வந்து வாங்கிக்கோங்க.
ம்
இல்ல எங்களால வர முடியல அப்படின்னா நீங்க கால் பண்ணி சொல்லுங்க, இந்த கலர் வேணும்னு சொன்னா நாங்க உடனே நாங்க கொரியர் பண்ணிடுவோம்.
ம்
உங்களுக்கு இன்னைக்கு ஈவினிங் போட்டோம்னா நாளைக்கு காலையில டென் ஓ கிளாக்லாம் உங்களுக்கு த்ரெட் கிடைச்சிரும் சார்.
கொரியர் பண்ணிடலாம். ஓகே.
உங்க எங்ககிட்ட எல்லா மெட்டீரியலுமே இருக்கு. அதே மாதிரி ஃபோம் வேணும்ன்றாங்க, நீடில் வேணும்னுவாங்க, எங்ககிட்ட அதுவும் ஸ்டாக் வச்சிருக்கோம்.
ம்
நீங்க சொன்னா நாங்க கொரியர் பண்ணிடுவோம் சார்.
ஓகே. ஸோ மெட்டீரியல் என்னென்ன தேவையோ எல்லாமே நீங்கள் இது பண்ணிக்கலாம்.
அதெல்லாம் ஆமா ஆமா சார், ஆமா சார், நாங்களே கொடுத்துறோம்.
மேடம், இப்போ இந்த மிஷின் வந்து எப்படி ஒர்க் ஆகுறது அப்படி கொஞ்சம் காட்டிடுறீங்களா மேடம்?
ஓகே ஓகேங்க சார். சார் இப்போ டிசைன் செலக்ட் பண்ணி நான் மெஷர்மெண்ட் எடுத்து கரெக்டாக வச்சிருக்கேன் உங்களுக்கு.
ஓகே, அதான்.
ஸ்லீவுக்காக வச்சிருக்கேன்.
ஓகே, ஃபோம்.
அதே மாதிரி அடியில ஃபோமும் வச்சிருக்கோம். இந்த பாருங்க, ஃபோம் வச்சிருக்கோம்.
ஓகே ஓகே, கண்டிப்பாக அதை வைக்கணும்.
இந்த ஃபோம் வச்சு தான் நம்ம வைக்கணும். பாருங்க. ஆமாம் சார், ஆமாம் சார், நாங்களே கொடுக்குறோம்.
ஓகே
அது காலி ஆயிடுச்சுன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்க, நாங்களே உங்களுக்கு நாங்கள் வாங்கி கொரியரும் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே, கொரியர் பண்ணிடலாம். ஓகே.
அதே மாதிரி மிஷின்ல ஃபினிஷிங் எப்படி வருதுன்றலாம் கேட்குறாங்க.
ஆ
பாருங்க, கஸ்டமர் பிளவுஸ் இப்படிதான் மார்க் பண்ணி தான் போடுறோம். நம்ம நம்ம ஆரிக்கு எப்படி மார்க் பண்ணி போடுவோமோ இந்த பாருங்க, இப்படி மார்க் பண்ணியிருக்கோம்.
ம் ஓகே.
தெரியுதா சார் மார்க்கிங்?
ம் ஓகே
இது பேக் நெக்கு உங்களுக்கு மார்க் பண்ணியிருக்காங்க. அந்த மார்க்கிங்ல நாங்கள் கரெக்டாக போட்டிருக்கோம்.
okay okay okay
அதே மாதிரி தான் ஃப்ரண்ட் நெக்கும். இந்த பாருங்க, இது ஃப்ரண்ட்டு மார்க்கிங் கரெக்டாக பண்ணியிருக்காங்க.
ஓகே
அந்த மார்க்கிங்ல போட்டிருக்கோம்.
ஓகே.
இது ரெண்டும் ஸ்லீவு.
ஸ்லீவ் ஸ்லீவ்லையும் அந்த டிசைன் போட்டிருக்கீங்களா?
அதே டிசைன் தான் உங்களுக்கு ஸ்லீவ் போட்டிருக்கோம். எக்ஸ்ட்ரா ஒரு புட்டாஸ் போட்டு கொடுத்துருக்கோம் உங்களுக்கு ஃபினிஷிங்க்கு.
ம் ஓகே.
அதே மாதிரி ஃபினிஷிங் எப்படிக்கா இருக்கும்னா, உங்களுக்கு ஃப்ரண்ட்ல எவ்வளோ கிளியரா இருக்கோ அதே தான் பேக்லையும்.
ம் ஓ
இதான் ஃபோம் வைக்கிறோம்னு சொல்கிறேன் சார். இப்படி பிரிச்சுக்கலாம் நீங்கள். இது ஆமாம், இது என்ன பேப்பர் தானே, உங்களுக்கு இப்படி எடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே ஓகே ஓகே. ம்
ஃபினிஷிங் பேக்லையும் பக்காவாக இருக்கும்.
பக்காவாக இருக்குது, பிரியாது.
பிரிஞ்சிருமான்னு கேட்டால் உங்களுக்கு பிரியாது. ஆமாம், நீங்கள் இது நீடில் வச்சு பொறுமையாக தான் நீங்கள் பிரித்து எடுக்கணும்.
ஓகே ஓகே ஓகே, எடுத்துடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த பேப்பர் இப்படி எடுத்துடலாம் சார் நீங்கள். ஆமாம், நீங்கள் நீங்கள் கடையில் கூட நம்ம ரெடிமேடு சுடிதாரோ ஏதோ ஒன்று வாங்கினோம்னா இப்படிதான் இருக்கும்.
ம் ம்
நீங்கள் அப்போ இதை ரிமூவ் பண்ணுவோம், நம்ம ரிமூவ் பண்ணி தான் தப்போம்.
ஓகே ஓகே, சூப்பராக இருக்குது ஃபினிஷிங், வேறு லெவலில் இருக்குது.
அது மாதிரி இதை ரிமூவ் பண்ணிக்கலாம் சார். உங்களுக்கு ஃபினிஷிங் பேக்லையும் பக்காவாக இருக்கும். ஆமாம் ஆமாம்
கையில் பண்ணால் கூட அந்த அளவுக்கு வருமா தெரியல, பட் இது ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது.
ஆமாம், உங்களுக்கு பிரியாது, உங்களுக்கு பளிச்சுன்னு இருக்கும்.
ஆமாம் ஆமாம்,
நீங்கள் கலர் ஒரு ஒரு பிளவுஸ் எடுத்துட்டீங்கன்னா எப்படி நீங்கள் கலர் சூஸ் பண்ணுறீங்கன்றதை பொறுத்து தான் இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கலர் மட்டும் கரெக்டாக போட்டிங்கன்னா நீட்டாக இருக்கும் டிசைன்ஸ் உங்களுக்கு.
ம் ஓகே ஓகே மேடம், எல்லாமே ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக இதை வந்து ப்ரிஃபர் பண்ணலாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி பண்ணியிருக்கோம், நிறைய பேர் ஃபீட்பேக்கும் நல்லா கொடுத்துருக்காங்க.
ஆமாங்க சார், நல்லா போயிருக்குங்க சார். ஆமாம்
நம்ம ஒரு பிஸ்னஸ்க்கு சூப்பரான ஒரு ஆப்ஷன் இது.
ஆமாங்க சார்.
மேடம், இப்போ இந்த ஷாப்போட அட்ரஸ்னா எங்கே மேடம் எக்ஸாக்டாக வரும் லொக்கேஷன்?
சார் கரெக்டாக வடபழனி சார்.
ம் ஓகே,
இது வந்து சென்னை வடபழனியில் இருக்கு. கரெக்டாக எங்கே இருக்குன்னா நம்ம மெட்ரோ ஸ்டேஷனுக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஆமாம், Metro Vadapalani மெட்ரோல இறங்கி நடந்து வரலாம்.
Vadapalani metro. Okay,
Sivan கோயிலுக்கு பேக் சைடு.
back side.
ஆமாம், ஹண்ட்ரட் ஃபீட் ரோட்ல அந்த ஃப்ரிட்ஜுக்கு கீழேயே இருக்குங்க சார்.
ம்
ஆனந்தா apartment Sivan கோயிலுக்கு ஆப்போசிட்.
okay okay, opposite.
Sivan கோயில் எல்லாரும் சிவன் கோயில் பேக் சைடு, சிவன் கோயில் ஃப்ரண்ட்டுக்கு போயிடுறாங்க.
Okay, back side.
Sivan கோயிலுக்கு back side Main ரோட்லயே ஹண்ட்ரட் ஃபீட் ரோட்லயே இருக்குங்க sir.
Okay, hundred feet road இருக்குது.
ம்
ஓகே, ஸோ டோட்டலாக நாலு பிரான்ச்சஸ் இருக்கா மேடம் தமிழ்நாடு ஃபுல்லாக?
ஆமா ஆமாங்க சார். தமிழ்நாட்டுல நாலு பிரான்ச் இருக்குங்க சார்.
ஓகே, எங்கே வேணாலும் நம்ம காண்டாக்ட் பண்ணலாம்.
சேலம் எங்க வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம், எங்க வேணாலும். இப்ப சென்னை நம்பருக்கு கால் பண்றீங்க, சென்னை பிரான்ச்ல நான் இருக்கேன், எனக்கு கால் பண்றீங்க, நான் சேலத்துல இருக்கேங்க, இல்ல தருமபுரியில இருக்கேன், கிருஷ்ணகிரியில, நாங்க நம்பர் கொடுப்போம், பிரான்ச்சோட லொகேஷன் கொடுப்போம், அவங்களோட நம்பரை கொடுத்து கான்டாக்ட் பண்ண சொல்லிடுவோம்.
ம் ஓகே ஓகே ஓகே
நீங்க நேரடியாக அங்கேயே போய் பக்கத்துல பாருங்க அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம் சார்.
ஓகே, பார்க்கலாம். கண்டிப்பாக.
அப்படி போய் நிறைய பேர் பாக்குறாங்க, நிறைய பேர் பார்த்து நிறைய மிஷின் வாங்கியிருக்காங்க.
ம்
உங்க சேனல்லேயே எங்களுக்கு நல்லா போயிருக்கு, use போயிருக்குங்க sir.
okay okay, thank you. கண்டிப்பாக மேடம். ஓகே மேடம், எல்லாமே ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
ஓகேங்க sir, thank you sir, thank you.
so keep இதே மாதிரி பண்ணுங்க.
ஓகேங்க sir, okay, thank you.
Thank you madam. So friends, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. மேடம் வந்து தெளிவாக நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. மிஷின் யூஸ் பண்ணுறதும் ரொம்ப ஈஸி. ஒரு நாலே நாலு ஸ்டெப் தான். அது பக்காவாக இது பண்ணிட்டீங்கன்னா அழகாக நீங்களே வீட்டில் வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க் வந்து பண்ணலாம். Embroidering work, aari work, aari ஒர்க்குக்கு வந்து செப்பரேட்டாக ஒரு சின்ன மிஷின் இருக்கும் ஆரிக்கு. அது நீங்கள் தேவைப்பட்டதுன்னா காண்டாக்ட் பண்ணுங்க, அவங்களே டீட்டெயில் சொல்லிடுவாங்க. ஸோ ஆரி ஒர்க் நீங்கள் பண்ணிக்கலாம், லோகோ பண்ணலாம், சுடிதார்லையும் நீங்கள் டிசைன்ஸ் போடலாம். எல்லாமே ஏ டு Z நீங்கள் டைலரிங் சம்மந்தப்பட்ட எல்லாமே இங்கே பண்ணலாம். அதே மாதிரி மெட்டீரியல்ஸ் வந்து சிலதெல்லாம் நம்மளுக்கு இந்த மிஷின் வாங்க போது அவங்க கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறமா அந்த மெட்டீரியல்ஸ் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க, அழகாக கொரியர் மூலமாக நம்மளுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. அந்த சர்வீஸ் சப்போர்ட் வந்து சூப்பராக இருக்கும். மிஷின்ஸ்ல எந்த இஷ்யூஸும் வராது. ஏதாச்சும் உங்களுக்கு இஷ்யூஸ் வந்தால் கூட நீங்கள் கால் பண்ணுங்க, அவங்களே அந்த டெக்னீஷியன் வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. ஸோ வித்தின் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள அந்த ப்ராப்ளமும் நம்மளுக்கு சால்வ் பண்ணி கொடுத்துருவாங்க. மெயினாக சர்வீஸ் வந்து பக்காவாக இருக்குது, நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெய்லிக்கு நீங்கள் கண்டிப்பாக ஒரு ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து மூவாயிரம் ரூபாய் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். அது ஒர்க்குக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆரி ஒர்க்லாம் போட்டிங்கன்னா ஒரு போட்டிக்கில் உங்களுக்கு கண்டிப்பாக ரேட் அதிகமாக இருக்கும், அஞ்சாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் கூட இருக்கும். அந்த மாதிரி ஒர்க்லாம் நீங்கள் பண்ணும்போது இன்னும் நல்லா நீங்க ஏர்ன் பண்ணலாம். இப்போ இதுதான் ட்ரெண்ட் போயிட்டு இருக்கு. இது வந்து நம்மளுக்கு ஒர்க் வந்து ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும். ஒரு நாளைக்கு வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் பிளவுசஸ் அழகா நீங்க போடலாம். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நீங்க மொபைல் எப்படி யூஸ் பண்றீங்களோ அதே மாதிரி தான் இந்த மிஷினும். ஸோ நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மிஷின் வந்து நீங்க வாங்குறீங்க அப்படின்னா நம்மளுக்கு டெலிவரி வந்து ஃப்ரீயா பண்ணி கொடுக்குறாங்க. எங்க இருந்தாலும் டெலிவரி ஃப்ரீ, இன்ஸ்டலேஷன் ஃப்ரீ. அதே மாதிரி அவங்களே நம்ம வீட்டுக்கு வந்து டூ டேஸ் ஸ்டே பண்ணி இது எப்படி ஃபங்க்ஷன், இது எப்படி ஒர்க் பண்றது எல்லாமே நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருவாங்க. அதுக்கு மேலும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க டேரெக்டா இந்த ஷாப்புக்கு வந்து உங்களுக்கு நியர்பைல எது இருக்கோ அங்க டேரெக்டா நீங்க போயிட்டு கூட ஒன் வீக் வந்து நீங்க ஸ்டே பண்ணிட்டு கூட கத்துக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் இருக்கும். ஸோ கண்டிப்பா ஒரு தடவை நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அழகா நீங்க பிசினஸ் பண்ணலாம். ஸோ லேடிஸ்க்கு சூப்பரா இது சூட்டபிள் ஆகும். மென்ஸ் கூட நீங்க வாங்கிக்கலாம். ஏன்னா இப்போ வந்து ட்ரெண்டே இந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி தான். ஸோ டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரிக்கு இது ஒரு சூப்பரான ஆப்ஷனு. ஸோ கண்டிப்பா வந்து ப்ரிஃபர் பண்ணுங்க. நம்ம சேனல் பேரை ரெஃபர் பண்ணுங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பாங்க. பிரைஸ் வந்து சொல்லலை, ஏன்னா கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்கு, அதனால பிரைஸ் வந்து ஓப்பன் பண்ண முடியல. பட் எல்லாராலும் இந்த மிஷின் வந்து வாங்க முடியும். அதுக்கு நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி. நீங்க டேரெக்டாக கால் பண்ணுங்க, நம்ம சேனல் பேரை ரெஃபர் பண்ணுங்க. பிரைஸ் டீடைல்ஸ் வேற என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ நீங்க கேட்டீங்கன்னா பக்காவா சொல்லி கொடுத்துருவாங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன். அதே மாதிரி எல்லா பிரான்ச்சஸோட டீடைல்ஸும் நான் கொடுத்துறேன், செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எது நியர்பையா இருக்கோ டேரக்டா போயிட்டு ஒரு தடவை நீங்க விசிட் பண்ணிட்டு எப்படி எப்படி இருக்கு பார்த்துட்டு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். பாய்.